சந்தோஷத்தை வெளியே தேடாதீங்க. ஆக்சுவலா அது யாரும் கொடுக்க முடியாது, நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆக்சுவலி யாரையும் யாரும் கம்பேர் பண்ண வேண்டாம். எல்லாருக்குமே இப்ப இன்னைக்கு ஏதோ ஒரு பிரைம் மினிஸ்டருக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டருக்கும் பெரிய பெரிய பணக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் ஒரே பிரச்சனை தான். ஆஹ் சந்தோஷன்றது வெளியே இல்லை, நிம்மதியில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஹாப்பியா இருங்க. நமக்கு என்ன இருக்கோ அதுல ஹாப்பியா இருங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் உங்க லைஃப்ல உங்களை விட்டு போயிடுச்சுன்னு சொன்னா நல்லது இன்னைக்கே போயிடுச்சுன்னு சந்தோஷப்படுங்க. அது இன்னும் பத்து வருஷம் நம்மள டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போறதை விட ஒருத்தரோட உண்மையான உருவம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஹாப்பியாயிருங்க. உடனே உங்களுக்கு இருக்க வேண்டியது உங்களுக்கு இருக்கும், இல்லைன்னா இல்லை, அவ்வளோ. நடந்ததை பத்தி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அன்னைக்கு அப்படி பண்ணிட்டான் பாரு அவன், அவனுக்கு நான் இன்னும் தேவையில்லாம ஒருத்தன் வந்து ஒரு தடவை அடிச்சிருப்பான் அவங்கள, அவன் வந்து ஓராயிரம் தடவை அவன் அடிச்சதை நினைச்சு பார்த்து அவன் மேல இன்னும் கோவமா இருந்து நிறைய விஷயங்கள் மறக்க மாட்டேங்கிறாங்க மனுஷங்க. மறதி ஒரு நல்ல குணம் மனுஷனுக்கு. முடிஞ்சா மறந்துடுங்க, பழசுல வாழ வேண்டாம். அந்த மூமெண்ட்ல என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இதை பத்தியுமே. இன்னைக்கு நாள் கடந்து தான் ஆகும். நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அடுத்த செகண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். லைஃப் வந்து மூவ் ஆன் போயிட்டே இருக்கும். அப்படின்றதுனால எதை பத்தியும் பயப்படாதீங்க. லைஃப்ல வந்து தவறு செய்யாதீங்க. அதுக்குன்னு இன்னொருத்தரை வந்து நீங்க க ஒரு ப்ரெஷருக்குள்ளேயோ இல்லை கவலையிலேயோ ஆக்கிடாதீங்க. எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ நீங்க உங்களை நம்புறீங்களோ முழுசா முழுசா அப்ப இன்னொருத்தரோட ரெக்கக்னிஷனுக்காக எதை எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ நீங்க ஏதாவது நம்புனீங்கன்னா முழுசா நம்புங்க. pichaikkaran பார்ட் ஒன்ல ஒரு டயலாக் இருக்கும். நாற்பத்தி ஏழு நாள் வந்து ஒண்ணுமே நடக்காத அம்மாக்கு, சாக போறாங்கடா, சாவுக்காக நீ வந்து கூட இருடா அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு கூப்பிடுவான். இன்னும் ஒரு நாள் இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோ சொல்லுவான். ஆஹ் அப்ப வந்து ஹீரோ சொல்ற டயலாக் ஞாபகம் இல்லை சரியா, நம்பிக்கையோட பலமே அதை முழுசா நம்புறதுதான் இருக்கு. எப்ப முழுசா நம்புறீங்களோ அப்ப நடந்துருச்சுன்னு அர்த்தம் ஆக்சுவலா. ஸோ நீங்க நம்புங்க. ஆஹ் த தண்ணி அழுதல்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாரும் முழுசா நம்ப மாட்டாங்க. ஏன்னா அது நடக்காதுன்ற சந்தேகம் அவங்களுக்கு இருக்கும். மேபி அதுக்கு ஒருத்தான ஆளா அவங்க கூட இருக்கலாம். ஸோ எப்போ ஒருத்தன் முழுசா நம்பிட்டானோ ஆட்டோமேட்டிக்கா அது நடந்துரும் அப்படின்னு. அவமானம் பார்க்காதீங்க. அது வந்து அந்த அவமானமோ உயர்வோ தாழ்வோ இன்னொருத்தன் கொடுத்து நமக்கு வரப்போறது இல்லை. நாம நம்மளை பத்தி என்ன நினைக்கிறோன்றதான் லைஃப்ல முக்கியமே தவிர்த்து. நான் பல வாசல் ஏறி இறங்கியிருக்கேன் ஆக்சுவலா. ஒரு நடிகனா நடிகனா கூட இல்லை, நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். பட் மியூசிக் டேரக்டரா சான்ஸ் ட்ரை பண்றதுக்காக நிறைய இடத்துல ஏறி இறங்கியிருக்கேன், நிறைய நடந்திருக்கேன் லைஃப்ல அப்படின்றதுனால அதெல்லாம் மாத்தி இப்ப நான் ஒரு ஒரு மாதிரி தெரியுது என்ன பாக்குறது, இன்னும் வித்தியாசமா இருக்காரு தெரியுது அப்படின்ற. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அந்த டைம்ல எனக்கு ஏற்பட்ட அவமானங்களும் இன்சிடென்ட்ஸும் தான் காரணம். ஒரு சூப்பர் ஆக்கி விட்டுருவோம், மோல்டு பண்ணி விட்டுருவோம். அதெல்லாம் மணி இல்லைன்னா கூட ஹாப்பியா இருந்துடலாம், கடன்ல இருக்கக்கூடாது நீங்க ஆக்சுவலா.
ம் ம் ஓகே.
ம் இப்போ நீங்க வந்து ரெண்டு டூ தௌசண்ட் ருபீஸாக சம்பாதிக்க முடியுதுன்னு சொன்னா அதுக்கான ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்றதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு தமிழ்நாட்டிலேயே. ஒரு சின்ன கிராமம், சின்ன குடிசை, அழகான இயற்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடலாம் நம்ம.
மணி வந்து கண்டிப்பாக சந்தோஷத்தை அவங்க அவன் அவன் இருக்கக்கூடிய ஹாப்பினஸ் வந்து பல பணக்காரங்களுக்கு கூட இருக்காது.
ஓகே.
கன் வச்சுக்கிட்டு ப்ரொடெக்ஷனோட சுற்றிட்டு இருப்பான், இல்லை காரில் போயிட்டு இருப்பான், ஸ்டில் கடனில் இருப்பான், வீட்டில் நிம்மதி இருக்காது, வீட்டில் அந்த சம் கமிட்மெண்ட்ஸில் ஓடிட்டு இருப்பாங்கன்றதுனால மனோ பணம் இருக்கிற இருக்கிறதுனால மட்டும் ஹாப்பியாக ஒருத்தர் இருந்துட முடியாது. நிம்மதிக்கு வந்து வேற தான் தேவைப்படுது.
நிம்மதி.
கமிட்மெண்ட் இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக நிம்மதியை கொடுத்துரும். பணம்ன்றது ஃபுல் ஹாப்பினஸ் கொடுக்குன்னு சொல்ல முடியாது.